Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ எஸ்ஐ ரிஷி பிளான் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இளமதி கிட்ட வட்டிக்கு கொடுத்தவர் வந்து இளமதியோட வீட்டில் வந்து அடியாட்களோட பிரச்சனை பண்ணுறாப்புல. இப்போவே நீ அசலும் முதலுமா காசை கொடுக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற சாமான் சட்டெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ண ஆரம்பிக்க போறாரு. அந்த இடத்துக்கு இப்ப ரிஷி வருவாப்புல. ரிஷி வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒன்று பணம் கொடுத்து உதவுவாப்புல, அப்படி இல்லைன்னா அந்த வட்டிக்கு கொடுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டு ஏதோ இவரே வாண்டடா வந்து உதவுற மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்ற போறாரு. ஸோ இதனால என்ன நடக்கும், இன்னும் இந்த எஸ்ஐ ரிஷி மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளமதியோட குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வரும். ஸோ இதனால இளமதியை மறுபடியும் ரிஷியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் கேட்பாங்க. ஸோ இளமதி என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதான் தெரியல. ஸோ இளமதிக்கு பின்னாடி வேறையா ஒரு ரகசியம் வேறையா ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.